வணக்கம். இந்த காணொளியில் குலசை தசரா திருவிழாவிற்கு மாலை அணியும் பக்தர்களுக்கான விரத நாட்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் வரும் தேதியினை பற்றி பார்க்கலாம். குலசை தசரா இரண்டு ஆயிரத்து இருபத்தி நான்கு அக்டோபர் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. தசரா பத்து நாள் சேர்த்தது. நாலு ஜூலை நூத்தி ஒன்று நாட்கள், பதிமூன்று ஆகஸ்ட் அறுபத்தி ஒன்று நாட்கள், இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஐம்பத்தி ஒன்று நாட்கள், ரெண்டு செப்டம்பர் நாற்பத்தி ஒன்று நாட்கள், பன்னிரண்டு செப்டம்பர் முப்பத்தி ஒன்று நாட்கள், இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று நாட்கள். தசரா பத்து நாள் சேர்க்காதது. இருபத்தி நான்கு ஜூன் நூற்றி ஒரு நாட்கள், மூன்று ஆகஸ்ட் அறுபத்தி ஒன்று நாட்கள், பதிமூன்று ஆகஸ்ட் ஐம்பத்தி ஒன்று நாட்கள், இருபத்தி மூன்று ஆகஸ்ட் நாற்பத்தி ஒன்று நாட்கள், இரண்டு செப்டம்பர் முப்பத்தி ஒன்று நாட்கள், பன்னிரண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்று நாட்கள், இருபத்தி இரண்டு செப்டம்பர் பதினொரு நாட்கள். இது போன்ற குலசை தசரா பற்றிய தகவல்களை நமது குலசை அம்மா யூடியூப் சேனலிலும் நமது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் தொடர்ந்து பதிவிட உள்ளேன். எனவே யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.